எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஐ இந்த புத்தகத்துல ஐம்பத்தி ஓராம் பக்கத்துல பெங்களூர்ல நடந்த சம்பவம்.
சவுண்டு சவுண்டு கம்மியாக இருக்கு.
இப்போ
இப்போ கம்மியாக தான் இருக்கு.
இப்ப எப்படி சத்தம் வருதா?
சத்தம் கம்மியாக தான் வருது. முன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் மாதிரியெல்லாம் வரலைங்களே.
நல்லா வருமே. இப்ப இப்ப பாருங்க, உங்களை உங்களை கொஞ்சம் கூட்டுங்க. இப்போ
ஆ கூட்டிக்கிறேன், ஃபுல்லாக தான் வச்சுக்கிறேன்.
இப்ப வருதா?
இருங்க. ஆ வருது வருது, இப்போ வருதுங்க.
இப்போ
ஆ வந்தது.
இப்ப வருதா? அதாவது இந்த ஜெயினர்கள், இந்த ஜெயினர்கள் தான் ஜெயின்ஸ், ஜெயின்ஸ் இந்த தர்மஸ்தலா இருக்கு இல்லையா?
ம்.
ஆமா, இந்த தர்மஸ்தலாவா இருந்தாலும் சரி, கர்நாடகா பூராவுமே இந்தியா பூராமே ஜெயின்கள் இருந்தாங்க.
ஆ ஆமாங்க.
ஜெயின் அதாவது ரெண்டாயிரம் வருஷம், எத்தனை வருஷம்? ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளா இருக்காங்க.
ரெண்டாயிரம். ம்.
அது வந்து இந்த உயிர் கொலை செய்யாமை, உயிர் கொலை செய்யாமை அடிப்படை.
ஆ.
சரி, அப்படின்னா இவர் பாருங்க, ஆஹ், போன வருடம் அதாவது வெங்கடேசன் போய் சந்திக்கிறார். வெங்கடேசன் போய் அவரை பார்க்கிறார். எப்போ? இதெல்லாம் ஒரு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி.
ஆஹா.
சரியா? நான் போய் சந்திச்சேன். நீங்க போய் பார்க்கலாம், நீங்களும் போய் பார்க்கலாம்.
அதான். ஆ. ம்.
இந்த புத்தகத்தை படிச்சிருக்கணுமே நீங்க, ஐம்பத்தாயிரம் பக்கம் படிச்சிருக்கணுமே நீங்க, பார்க்கலையா?
இல்லை பார்க்கலாம், படிக்கலைங்க இது.
என்ன புத்தகம் வந்து ஒரு பத்து நாளுக்கு மேல ஆச்சு இல்லையா? சரி, பரவாயில்ல. இதெல்லாம் முக்கியமானது.
ம்.
உங்க ஊர்லயே சாட்சி இருக்கு. உங்க ஊர்லயே,
சாட்சி இருக்கு.
உங்க ஊர்ல சாட்சி. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் உண்ணா நோன்பு இருந்தார். எங்க? பெங்களூர்லயே.
ஆ
உலகத்துல இருந்த அத்தனை பேரும் பார்த்தாங்க. உலகத்துல வெளிநாட்டு டாக்டர்லாம் வந்தாங்க. வெளிநாட்டு டாக்டர்லாம்
ஆ.
ஜெயினர்கள் நிறைய பணம், ஜெயினர்கள் ப- ப- பணம் கோடிக்கணக்கில் வச்சிருக்காங்க ஜெயினர்கள், தெரியுமா?
வந்து பார்த்துக்கிறாங்க. ஆ.
ஜெயின் கம்யூனிட்டியில வந்து பெரிய பணக்காரங்களா இருக்காங்க, கோடிக்கணக்கில் பணம் வச்சிருக்காங்க இருக்காங்க.
ம்.
ஜெயின் கம்யூனிட்டி பெரிய பெரிய பணம், நிறைய பணம் படைத்தவர் நிறைய இருக்காங்க. பணம் படைத்தவர்கள்
ஆ அதில தான் இருக்கிறேன். அந்த டீம்ல இருக்கிறாங்க. அந்த ஜெயின்டர்ல.
நிறைய இருக்காங்க. பல ஆயிரம் கோடி, ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம்.
குடும்பம்.
பெங்களூர்ல மட்டும் கோடிக்கணக்கா பணம் வச்சிருக்கவங்களும் இருக்காங்க ஜெயினர்கள். புரியுதா? ஜெயின் கல்லூரியில இருக்கு, ஜெயின் கல்லூரி.
ஆ அது இருக்கு. பார்த்துக்கிறேங்க.
தமிழ்நாட்டுல க- தமிழ்நாட்டிலே சென்னையில ஜெயின் கல்லூரி இருக்கு. பெரிய கல்லூரி ஜெயின் கல்லூரி. அது ஒரு ஐயாயிரம் பேர் படிக்கிறாங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அந்த மண்டபத்துக்கு போய் பாருங்க, வாய்ப்பு இருந்தா போய் பாருங்க.
ம்.
எங்க அஹ் எங்க இருக்குன்னு கேட்டா பெ- பெங்களூர் கணேஷ் பாக் ஜெயினர்கள் சொந்தமான பெரிய வளாகம். இங்கு எந்த உருவச் சிலையும் கிடையாது. ஒரு ஜைன ஒரு ஜைன அஹ், ஜைன மடமும் இல்லை.
ம்.
இது ஒரு ஜைன மடம் கூட கிடையாது.
ஆ, ஆ.
ஆனா ஒரு எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு கல்யாண மண்டபம் மாதிரி, என்னதே ஒரு திருமண மண்டபம் மாதிரி.
திருமண மண்டபம் மாரி.
ஆமா. ஆனா அங்க என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா லைப்ரரி இருக்கு, நூலகம். நான் போய் பார்த்தேன் நான் எல்லாமே. அந்த வேணா போட்டோ அனுப்புறேன்.
ஆ, ஆ.
நான் வேணா போட்டோ கீட்டோ எல்லாம் அனுப்புறேன், போய் பாருங்க. ரொம்ப சும்மா பார்த்துட்டு வரல, சும்மா
ம். பார்த்துட்டு வரலாம்.
அஹ், முன்னாடி.
யாருக்கிட்டயும் பேச முடியாது.
ஆமா இருக்காங்க. இது எங்க கன்னடம் தெரியும் அவங்களுக்கு. அப்புறம் வெள்ளை வெள்ளையன்னு இருப்பாங்க எல்லாருமே. இந்த குர்தா போட்டு குர்தா மாதிரி போட்டிருப்பாங்க. முன்னாடி ஆபீஸ்ல இருக்கு, பெரிய ஆபீஸ்.
ம்.
அங்க பாத்தீங்கன்னா இன்ஃபான்ட்ரி ரோடு ஒன்று இருக்கு முக்கியமா. Infantry road, infantry road,
ah in fact road.
infantry ரோடுன்னு சொல்லி, இன்ஃபான்ட்ரினா ராணுவத்தை குறிக்குது. ஆனா அந்த இடம் பூரா ஜெயின் அஹ், கணேஷ் பாக்.
ம்.
அந்த இடம் பூரா கணேஷ் பாக். என்னது? கணேஷ் பாக்.
ஆ கணேஷ். ஆ.
கணேஷ் பாக்ங்கிற இடத்துல இன்ஃபான்ட்ரி ரோட்ல முன்னாடியே இருக்கு. நான் உள்ள உள்ளாண்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து அடி பன்னெண்டு அடி அகலம் தான் இருக்கு. உள்ள போனா பெரிய இடம் இருக்கு. பார்த்தா முன்னாடி பத்து அடி அகலம் தான் இருக்கு. ம், ஒரு லாரி போ ஒரு லாரி போற அளவுக்கு கேப் இருக்கு.
ஆ.
அதுக்குள்ள போனோம்னா முன்னாடியே பெருசா போட்டிருப்பாங்க அப்படியே.
ஆ.
அந்த ஜெயின் சம்பு போர்டு எல்லாம் போட்டிருக்கு.
போர்டு.
நிறைய படங்கள்லாம் வரைஞ்சிருக்கும். உள்ள பெரிய ரெ- ரெண்டாயிரம் பேர் உட்கார மாதிரி பெரிய மண்டபம்.
ஆ.
அங்க தியானமா நடக்கும். தியானம், சொற்பொழிவு என்னென்னமோ நடக்கும்.
ஆ.
சரி, அவர் பேரு குரு கணேஷ் லைப்ரரி இருக்கிறது அங்க. குரு கணேஷ் லைப்ரரி. அந்த இடத்துக்கு பேரு, அந்த இடத்துக்கு பேரு ஆ, ஆ, அந்த இடத்துக்கு பேரே கணேஷ் பாக்.
ஆ. குரு கணேஷ் ஜெயின்.
அவர் பேர்ல தான் இருக்கு. குரு கணேஷ் ஜெய குரு கணேஷ்னு இருந்திருக்காரு. அவர் பேர்ல நூலகம் இருக்கு, லைப்ரரி இருக்கு.
ம்.
ஆன்மீக சொற்பொழிவு நடத்தினால் பலாயிரம் பேர் உட்காருங்க. அப்புறம் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மரங்கள்லாம் இருக்கு. பெரிய பெரிய ராட்சச மரம்லாம் இருக்கு.
ஆ.
அதுக்குள்ளேயே அந்த ராட்சச மரம்லாம் அப்படியே மறைச்சே பெரிய டேர டென்ட் மாதிரி போட்டிருக்காங்க.
ஆ.
பார்த்தா அதுல ஒரு ஐயாயிரம் ரெண்டாயிரம் பேர் உட்காரலாம் வெளியே. உள்ள ஒரு ரெண்டாயிரம் பேர் உட்காரலாம்.
ம், ம்.
அந்த மாதிரி பெரிய இடம் இருக்கிறது. இங்கு நான் இங்குதான் ச சகஜமுனி சுவாமிஜி ஒரு அறையில் மேடையில் உண்ணாவிரதம் இருந்து வருகிறார். நான் போய் பார்த்தேன். அவர் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் உண்ணாவிரதம் சொல்லிட்டார்.
ம்.
எத்தனை நாள்?
முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்.
ஆஹ் வெங்கடேசன் போய் பார்க்க போறாரு. முன்னூத்தி ஐம்பது நாள் போய் பார்க்க, முன்னூத்தி ஐம்பதாவது நாள் போய் வெங்கடேசன் பார்க்கிறாரு.
ஆஹா.
இவரே போறாரு, வெங்கடேசனை போய் பார்க்கிறாரு.
ஆ.
அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கல. அந்த பாக்கியம்
நீங்க போம்போது யாரும் இல்லைங்களங்க?
இது நடந்து இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாட.
இல்ல, நீங்க போம்போது இப்ப யாரும் இல்லைங்களான்னு கேட்கறேன்.
கேட்டேன், அந்த மாதிரி இல்ல. நான் கேட்டேன், இந்த மாதிரி என்ன ஃபாஸ்டிங் ட்ரைனிங் கொடுக்குறீங்களான்னு. இல்ல இப்ப இல்ல. நான் கேட்டேன் சார், இனி ஹிந்தியில கே கன்னடத்துல கேட்டேன், இங்கிலீஷ்ல கேட்டேன்.
ஆ.
இல்ல இந்த மாதிரி இல்ல, அது பின்னாடி வர சொல்றேன் அப்படின்னாங்க.
ம்.
இந்த மாதிரி எதான் ஃப- ஒரு மூணு நாள் மூணு நாள் நல்லா ஃபாஸ்டிங் இருக்கணும், ட்ரைனிங் வேணும்னா. இல்லை கொடுக்கலாம், அது நம்ம கொடுக்குறோம், அது அது ஒவ்வொரு வருஷத்துக்கு கொடுப்போம். இப்போ அந்த மாதிரி எதுவும் இல்லை, நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
சரி, சும்மா ஒரு ஒரு இதுக்காக பேசிட்டு வந்துட்டேன், ஒரு ஃபோட்டோல எடுத்துட்டு வந்துட்டேன். நானும் என்னுடைய மாணவரும் இன்னொருத்தர் இருக்காரு.
ம்.
அந்த இதுல ஆஹ், விஸ்வேஸ்வரய்யா சயின்ஸ் மியூசியம் இருக்கு இல்லையா, விஸ்வேஸ்வரய்யா விஸ்வேஸ்வர சயின்ஸ் மியூசியத்தை சேர்ந்த அங் அந்த இதை அதுல வேலை செய்யற ஒரு இருக்காரு.
ஆமா. ஆ.
அவர் என்னுடைய மாணவர் தான். அவருக்கு கடுமையான நோயெல்லாம் இருந்து குணப்படுத்துனேன். அவருக்கு வந்து ஹெரண்டியா இருந்தது, ஹெரண்டியா அப்புறம் வந்து அஹ், இதெல்லாம் இருந்தது, ஹைட்ரோ ஹெரண்டியா, வயிற்று குடல் பிதுக்கம் இருந்து ஓரளவுக்கு சரி பண்ண.
ம்.
அவரே என்னை கூட்டு போய் காமிச்சாரு. கிட்டத்தட்ட நிறைய இடத்துல போய் பார்த்தோம். புரியுதா?
ம்.
சரி, தினமும் ஒரு காலையில் கொதிக்க வைக்க நீரை அவர் குடிப்பார். நான் கொண்டு போய் வைத்து விடுவேன்.
ஆ.
அது ஆறியதும் கொஞ்சம் கொஞ்சமாக நீரை குடிப்பார். மாலை சூரிய அஸ்தமானவருக்கு அப்புறம் தி- தண்ணீரும் குடிக்க மாட்டார். இரண்டு வாரம் முன்பு இடையில் கொஞ்ச நேரம் பேசினார். இப்போது நடப்பதை நிறுத்திவிட்டார். மூன்று மணி நேரம் தூக்கம், மூன்று மணி நேரம் தியானம். மற்ற நேரங்களெல்லாம் வழிகளுக்கெல்லாம் மூன்று மணி நேரம் தூக்கம் பண்ணுவார், மூன்று மணி நேரம் தியானம் பண்ணுவார். அப்புறம் மற்ற மற்ற நேரமெல்லாம் அப்புறம் தூக்கம் குறைஞ்சு போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு. தூக்கம் குறைஞ்சு போயிரு, மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் தூங்குவார், மற்ற நேரம் பேசுவார். இப்போதுதான் கொஞ்சம் சோர்வு என்கிறார் சுவாமியின் உதவியாளர் செல்வம். அவர் செல்வம்னு ஒருத்தர் அங்க இருந்திருக்கார். செல்வம் தமிழரா யாரா இருந்திருக்காங்க. அமெரிக்கா, கனடா ஆகிய நாடுகளிலிருந்து டாக்டர்கள் வந்து பரிசோதித்தார்கள்.
ஆ.
எழுபத்தி ரெண்டு கிலோ வந்து நாற்பது கிலோ, முப்பத்தி ரெண்டு கிலோ குறைஞ்சிருக்குது. ஆஹ் வேற எந்த பாதிப்பும் உடல் உடல் இல்லை.
அப்பா! ம்.
வேற எந்த பா எடை தான் கரைஞ்சிருக்கிறது. அந்த கெட்டு போன அழுகி போன சதை தான் கரைஞ்சிருக்கே தவிர உண்மையான எடை கரையவில்லை.
ம். ம்.
உள்ள சுத்தமா இருக்குது, எடை குறைஞ்சதை தவிர உள்ள எந்த பாதிப்பும் இல்லைன்னு போயிடு. அப்ப இந்த வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கறப்ப எந்த உறுப்புகளும் பாதிக்காதுன்னு தெரிஞ்சுக்கணும். எந்த உறுப்புக்கும்
பாதிக்காது.
ஆஹ் வண்டி ஓடலைன்னா ப- ப- வண்டிக்கு எதுவுமே போடல, பெட்ரோல் போடல, டீசல் போடல, அப்ப உள்ள ஸ்பேர் பார்ட்ஸ் எப்படி இருக்கும்? அப்படியே தான் இருக்கும்.
அப்படியே தான் அப்படியே தானே இருக்கான்.
பாலிஷ் நல்லா பாலிஷ் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுட்டீங்கன்னா அப்படியே நூறு வருஷம்னாலும் அப்படியே இருக்கும்.
ம்.
நூறு வருஷத்துக்கு முன்னாண்ட மூணு நூறு வருஷத்துக்கு முன்னாடி வண்டியில இப்ப ரெடி பண்ணி ஓட்டுறாங்க, அளவுக்காக வச்சுக்கிறாங்க. அளவுக்காக அழகா பாலிஷ் பண்ணி விட துருப்பு எடுத்து அதுக்குன்னு அதுக்குன்னு பணக்காரலாம் இருக்காங்க. பழைய வண்டி கௌரவத்துக்கு வச்சுக்கிறது, பழைய வண்டியெல்லாம் கௌரவத்துக்கு வச்சுக்குவாங்க.
ஆ.
பழைய வண்டியெல்லாம்
ம். கௌரவத்துக்கு வச்சுக்க.
நம்ம லிட்டருக்கு ஒரு லிட்டருக்கு இருபது கிலோமீட்டர் போகாது, டக்குடி டக்குடி அதை அளவுக்கு வச்சுக்கோ, அதெல்லாம் இருந்துட்டு போட்டு.
சரி, சகஜமுனியை பார்த்து எல்லாரும் பேசினோம். மெல்லிய குரல் பேசினார். எதற்காக இந்த உண்ணா நோன்பு இருக்கிறீர்கள்? வருகிறவர்கள் எல்லாரும் இதே கேள்வியை கேட்கிறார்கள். இந்த புண்ணிய பூமியில் உள்ள ரிஷிகள் கடமை, உலக நன்மை, உலக சந்தோஷத்துக்காக தபசு செய்கிறார்கள். தபசுனா பசிதாகத்தை கட்டுப்படுத்துதல்னு அர்த்தம்.
ஆ.
அடுத்தவனை கொலை செய்யறது இல்லை, அடுத்தவனை.
கொலை செய்யறதில்ல.
ஆனா இப்ப என்ன தர்மஸ்தலத்துல என்ன நடக்குது?
ஆ, அது கொடூரமான உலகத்திலே பேர் போனது. இப்ப எங்கேயுமே கிடையாது.
ஆஹ் இன்னைக்கு மட்டும் இருபத்தஞ்சு முப்பது எலும்பு கிடைச்சிருச்சு. இன்னும் நிறைய கிடைக்கும், இன்னும் நிறைய
கிடைக்கும்.
ஆஹ் இன்னைக்கு ஆறாவது குழியில வந்து ஆறாவது குழியிலே நேத்து கொஞ்சம் தான் கிடைச்சிருக்கு. இன்னைக்கு ஆறாவது குழியில இருபத்தஞ்சு இருபத்தாறு எலும்பு கிடைச்சிருக்கு.
ம்.
நீங்க நீங்க கூட ஒண்ணு அனுப்பிச்சிருந்தீங்களா, பாத்தனே.
ஆமா, நானும் அது பார்த்தேன் மத்தியம்.
ம்.
அதுக்காக நீங்க கேட்டீங்களேன்னு நான் கொடுத்தேன்.
ஆமாமா, அது வந்துரு, நீ வந்துரு.
லாயரு யார்? லாயர் லாயர் பேசுகிறார் யாரு?
ஆமா, அது அவர் பேர் அஜி.
அவரே விட மாட்டான். ஆ.
அவரு நல்லா பேசுறாரு, நல்லா பேசுறாரு. எவிடன்ஸ் அந்த ரெண்டு மூணு ஐடென்டி கார்டு எல்லாம் கிடைச்சி, ஐடென்டி கார்டு அது தற்கொலைக்கும் தற்கொலையா கொலைங்கிறது இந்த சாட்சி நல்லா கெட்டியா சிக்கிடுச்சு.
ஆமா, அது தற்கொலை கிடையாது தான், கிடையாதுன்றாரு.
த-
தற்கொலை கிடையாது, சூசைட் பண்ணிக்கிறேன்.
ஆமா.
ஏன் ஐடி கார்டு மண்ணில் பச்சுட்டு தற்கொலை பண்ணிக்கிறான்.
ஆஹ் சிக்கிட்டாங்க. அது மொத்தத்துல போலீஸ் தான் எல்லா வேலையும் பண்ணியிருக்கு. இந்த போலீஸுக்கு எல்லாமே தெரியும் போலீஸ்க்கு.
ஆ, எல்லாமே அவங்களாம் உறுதுணையா இருந்துக்கிறாங்க.
ஆமா, அவங்க பண்ற தப்புக்கு ஏன்னா மாசம் மாசம் பத்து லட்சம் இருபது லட்சம் ஒரு கோடி ரூபாய் பணம் வந்துடும். மாசம் மாசம் ஒரு ஆ- ஒரு ஆளுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்தா என்ன ஆச்சுங்க? ப- பத்து போலீஸ் இருக்கானா ஆளுக்கு எந்த புடிச்சுக்க, மாசத்துக்கு ஒரு லட்சத்துக்கு புடிச்சு கம்முன்னு இரு.
ம்.
இந்த விபச்சாரம்ங்கிறது எப்ப நடக்குன்னு கேட்டீங்கன்னா, திங்க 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 பையன் நமக்கே அந்த எண்ணம் வந்துடும். பொம்பளை பார்த்தா ஆசை வந்துடும்.
ம்.
அந்த பொம்பளையில பார்த்தா நமக்கே அந்த ஆசை வந்துடும். என்னது?
நாம ஒரு முறை ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமா. இப்ப புராணத்துல கூட விஸ்வாமித்திரன் வந்து பொம்பளை பார்த்து ஏமாந்தான்னு சொல்றாங்கல்ல, விஸ்வாமித்திரன்.
ஆமா.
அந்த கதையிலே வரும். பார்த்தா ரொம்ப மேனக ஆடுனாங்க,
ஆ, ஆமா.
ம- மயங்கிட்டா, மயங்கி கடைசியில உடலுறவு கொண்டாருன்னு க- இதேதான் இங்கேயும் நடக்குது, இதேதான்.
விஸ்வாமித்திரன் மயங்கிட்டார். ஆ. இங்கே நடக்குது.
<laughs>
அந்த விஸ்வாமித்திரக்கே உடலை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆஹ் ஆமா ஆமா. ஆக பொம்பளை ருசிங்கிறது சாதாரண, ஆனா பொம்பளை ருசிங்கிறது அந்த சதையை பார்த்து ஏமாறுறதான்.
ஐயா.
சதை இருக்கு இல்லையா,
ஆ, ஆ, ஆ.
வெறும் சதை, அது அழுகி போடணும். மோந்து பார்த்தா நாத்தடிக்கும், மோந்து பார்த்தா
நாத்தான்.
நாத்தம் அடிக்கிற சதை தானே அது. ஆ- இங்க அது ஒரு கறி, ஒரு இறைச்சியால் செய்யப்பட்டது அந்த சதை.
ம்.
இது எப்படி மணக்குவா?
ம்.
இல்ல மோந்து பார்த்தா அதை சாப்பிட முடியுமா?
நமக்காது.
மணக்குமா? என்னடா அது? இல்ல இல்ல என்னதான் இருக்கு அதுல? ஒண்ணுமே இல்லை. ஆனால் அங்கதான் மனம் என்ன பண்ணுது? அந்த அசூசை அருவருப்பை தான் விரும்புது. அசூசை
அருவருப்பு தான் விரும்புது மனுஷன்.
ஆஹ்
கெட்டதா மாத்துறதுக்கு தான் நம்மள நல்ல வழிக்கு போக விடாம தடுக்கிறது அந்த மனசு.
அதனாலதான் பதினாறு வயசு புள்ளைய க- கற்பழிச்சு, பதினாறு வயசு புள்ளைய அந்த என்ன சௌஜன்யாவா வீட்டுக்கு பத்தடி தான் இருக்கு, பத்தடியே இருபது அடி போறதுக்கு டக்குன்னு தூக்கிட்டு போயிட்டானுங்க.
ம். ம்.
பார்த்தவங்கள அப்பெல்லாம் அப்பெல்லாம் சிசிடிவி கேமரா இல்ல, சிசிடிவி கேமரா இல்ல.
இல்ல.
இப்ப ம- இஸ்- இப்ப நீ இப்ப என்ன மக்களே எந்திரிச்சு போய் காலி பண்ணிட வேண்டியதுதான் இனி, அவ்வளவுதான்.
ஆ- ஆரம்பிக்கிறாங்க ஆரம்பிக்கிறாங்க.
இந்த மக்கள் எந்திரிச்சு போய் வேட்டையாடுற தவிர இனி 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 நீதிமன்றம் இதுல எப்ப போய் வருது? மக்கள் எந்திரிச்சு போய் வேட்டையாட வேண்டியதுதான். இனிமேல் வந்து கோயிலை தனியே பிரிச்சிட வேண்டியதுதான். அந்த கோயில் வந்து வழக்கம் போல போயிட்டே இருக்கலாம். ஆனால் வேற எந்த நிர்வாகம் அரசாங்கம் தவிர எவனும் உள்ள வரக்கூடாது. மக்கள் ஆமா, தனியாருக்குன்னு எதுவுமே இருக்கு.
வரக்கூடாது. கல்லூரி கூட அங்க வைக்கக்கூடாது.
மக்கள் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. மக்கள் இது அரசாங்கத்துக்கு எ- இப்ப அதனால தமிழ
பேசணும் சார்.
இல்ல இதுக்கு மேல இதுக்கு இந்த பிஜேபி காரன் நில வாய், பிஜேபி காரன் காங்கிரஸ்காரன் எல்லாம் உடந்தை. மத மதத்துக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்க. மதம் இருந்துட்டு மதத்துக்கு கடவுளுக்கு சம்மந்தம் இல்லை. தப்பு பண்ணா தப்பு தான். என்னது?
தப்பு தப்பு தான். எந்த மதமும் த- க- வராது அது.
ஆஹ் அப்ப காங்கிரஸ்காரன் வர முடியாது, பிஜேபி காரன் இவங்களும் அரசியல் பண்ண ஆரம்பிச்சிருவானுங்க. ஆஹ் இங்க மக்களை ஏமாத்தரக்கூடாது. கடவுள் வேறு, மனித தவறு வேறு. கடவுள் வேறு, மனித தவறு வேறு. என்ன க- தவறுக்கெல்லாம் கடவுளை வச்சுக்குவியா? கடவுள் தவறு பண்ணவனா மதம் வந்து காப்பாத்திருமான்னு கேக்குறேன்.
ஆ, மதத்துக்கும் க- தப்புக்கும் மேட்ச் ஆகாதுங்க.
மேட்ச் ஆகாது இல்லையா?
ஈடாகாது.
அப்படி பார்த்தா அரபு நாட்டிலே எத்தனை தப்பு பண்றா, நடு ரோட்ல வெட்டி கொல்றானுங்க. க- கழுத்தை வெட்ட நடு ரோட்ல கழுத்தை வெட்டுறானா இல்லையா?
ம்.
பத்து பே- ஆயிரக்கணக்கு பேத்துக்கு முன்னாடி வெட்டுறாங்க.
வெட்டுறான். அப்பதான் பயம் வரட்டும் எல்லாருக்கும்.
ஆமா, அப்படி அது இதுல என்ன நடக்குன்னு பாருங்க. அப்ப அவனு தான் அப்ப அந்த கடவுள் வந்து தடுக்கிறது இல்ல இல்ல. தப்பு பண்ணும் போது இங்க பாருங்க, தப்பு பண்ணும் போது த- தப்பு பண்ணும் பொழுது அஹ், கடவுள் வராத பொழுது தண்டிக்கும் பொழுதும் கடவுள் வர மாட்டார்.
வரமாட்டார்.
அப்ப தெரிஞ்சு போச்சு இல்லையா? தப்பு பண்ணும் பொழுது கடவுள் உனக்கு சுதந்திரம் கொடுத்துறான். நானூறு பேர்த்த நானூறு பேர்த்த கொலை செய்யறையே, ஐநூறு ரூபாய் அது நமக்கு தெரியாது, எத்தனையோ கொலை செய்யற, அப்ப கடவுள் வரல. உன்னை தண்டிக்கும் பொழுது கடவுள் வர மாட்டார். உன்னை
தண்டிக்கும் போது கடவுள் வரமாட்டார்.
இப்ப புரியுதா உங்களுக்கு? அப்ப கடவுளுடைய பவர் என்னங்கிறது? மாவனுங்கள டேய், யாரோ நமக்கு அதை பத்தி கவலை இல்லைங்க. ஆனா இப்ப யாரோ நமக்கு ஆனா ஒண்ணு ஆனா ஒண்ணு இதெல்லாம் இப்ப கூட இந்த அஹ், இன்னைக்கு இப்ப செய்தி வந்துருச்சு பாருங்க.
இந்த
அந்த அஹ், தேவகவுடாவா பிரதமரா இருந்தால, தேவகவுடா பிரதமரா இருந்தா இல்லையா?
ஆமாங்க, தேவகவுடா.
அவருடைய பேரன் ஒருத்தன் பேரன் வந்து பிஜேபி அவன் பாலியல்ல மாட்டிக்கிட்டான். மூணு நாலு பெண்களை கற்பழிச்சிருக்கிறான்
அங்க
க- கர்நாடகாவுல.
ஆஹா.
இன்னைக்கு தீர்ப்பாயிடுச்சு. இன்னைக்கு தீர்ப்பு, அவன் குற்றவாளின்னு அறிவிச்சிட்டாங்க. குற்றவாளின்னு
அறிவிச்சுட்டாங்க.
பிஜுவாலா பேர், பிஜுவாலா சச்சிவாலா என்னமோ.
ஆ.
யாரு? தேவகவுடோட பேரன்.
பேரன் குமாரசாமி மகன்.
ஆஹ் அப்படியா அவனா? ஆஹ் பாரு, அவன் அறிவி இன்னைக்கு அறிவிச்சே டிவியில் ஓடிட்டு இருக்குது பாருங்க, நான் பார்த்தேன்.
ஆமா. ஆ.
கர்நாடக நீதிமன்றம் அறிவிச்சிருக்குது.
ம். குற்றம். ஏன்னா இதெல்லாம் பாக்குறாரு இல்லையா இப்ப நீதிமன்றம்.
ஆஹ்
இந்த மாதிரி கற்பழிச்சு கற்பழிச்சு பண்றவங்களுக்கு குற்றவாளின்னு கொடுத்தாதான் அவங்க.
அவ அவ பிஜேபி மந்திரியார் மந்திரி பண்ண பிஜே அந்த வீட்டுக்கு வீட்டுல இருக்கிற வேலைக்காரியவே பண்ணிட்டான், வேலைக்காரியவே கற்பழிச்சிருக்கான்.
ஆ.
அப்புறம் உங்களுக்கு தெரியுமில்ல,
ஆ, தெரியும் தெரியும்.
இப்ப தீர்ப்பு வந்தாச்சு, தீர்ப்பு ஓடிட்டு இருக்குது. குற்றவாளின்னு அறிவிச்சாச்சு, தண்டனை அறிவிக்கல, தண்டனை அறிவிக்கல, குற்றவாளின்னு அறிவிச்சாங்க.
ஆ. ம். இன்னும் தண்டனை அறிவிக்கல.
குற்றவாளின்னு அறிவிச்சாவே இந்த சாகு மாதிரி உள்ள போட்டணும் மாவட்டங்கள், சாகு மாதிரிக்கு உள்ள இருக்கணும். எப்படி?
சாகர வரைக்கும் ஆயுள் தண்டனை.
ஆயுள் தண்டனை கிடையாது, ஆயுள் தண்டனை கூட ரிலீஸ் கிடையாது. ஆயுள் தண்டனை பதினஞ்சு அதெல்லாம் கிடையாது, சாகு மாதிரி தண்டனை. என்னது?
சாகும் வரை.
அப்படி இத்து இத்து சாகணும். அவன் இந்த குடும்பம் குடும்பம் எல்லாம் நினைச்சு நினைச்சு சாகணும். எப்படி?
நினைச்சு நினைச்சு சாகணும் அவங்க. அவ்வளவு பணம் இருந்து என்ன பண்றது?
அவங்க அப்பா ஆஹ் அவங்க அப்பா பேரன் புள்ளை எல்லாமே இப்படி நம்ம இப்ப நம்ம அப்ப அதாவது இந்த மாதிரி தண்டனை இருந்தா தான் இந்த பிஜேபிக்காரன் காங்கிரஸ்காரன் இவனெல்லாம் ம்
ஒரு நல்ல வழிக்கு வருவாங்க.
இப்ப மாட்டி இப்ப எங்க இப்ப எங்க நாட்டுல பாத்தீங்கன்னா, இப்ப தொடர்ந்து எங்க நாட்டுல பாத்தீங்கன்னா, இப்ப கடந்த ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி முப்பது பேர்த்த பாலியல் பண்ணானுங்க ஏடிஎம்கே காரனுங்க.
பயம் வரும்.
அவங்களுக்கெல்லாம் சாகுமுறை சாகும் தாரே சாகுமுறை ஜெயில் தண்டனை போட்டாங்க. அப்புறம் அண்ணா யூனிவர்சிட்டியில இப்ப பெரிய யூனிவர்சிட்டி, அதுக்குள்ள ஒரு புள்ளைய வந்து ரேப் பண்ண போனான், அவனையும் பிடிச்சி வச்சு சாகுமுறை தண்டனை, சாகுமுறை சிறை தண்டனை. அதே மாதிரி இவனுக்கும் சாகு தண்டனை தண்டனை போடணும். புரியுதுங்களா? சரி, இதெல்லாம் எங்க போய் நிக்குதுன்னா, அந்த அதிகமான உணவு இருக்கு இல்லையா, அதிகமான உணவு பாலியலை தூண்டி விடும். அதிகமான உணவு
பாலியலே தூண்டி விடும்.
ஆஹ் இவனுக்கு வேலையே கிடையாதுங்க. யாருக்குங்க? ம- ம- மதவாதிகளுக்கு என்ன வேலைங்க? மதவாதிகளுக்கு என்ன வேலை?
ஒன்றும் வேலையே இல்லை, சும்மா இருக்கிறது தான்.
காலையில எங்க வேண்டி திங்க சும்மாதான் இருப்பாங்க, வேற எதுவுமே கிடையாது, எந்த சிந்தனையும் இல்லை. பணத்தை கோடிக்கணக்கில் பணம் வருது, புகழ் இருக்குது, எல்லாரும் சல்யூட் அடிக்கிறாங்க, எல்லாரும்
சல்யூட் அடிக்கிறாங்க, போறாரு உக்காராரு, டைம் டைமுக்கு சாப்பிட்றாங்க, கொடுக்குறாரு.
ஆஹ் ஆஹ்
எப்படி அது என்ன பண்ணும்?
அப்படியே இப்ப என்ன தானாவே பொம்பளைகளை பார்த்து அது ப- நல்ல கலர் கலரா பொம்பளை வர்றாங்களா, நல்ல பதினாறு வயசு பதினெட்டு பார்க்கும் பொழுது அது பருவத்துக்கு எனக்கு என்ன அப்படியே கண்ணை மறைக்கும், போதை மறைச்சு டக்கு டக்கு டக்குன்னு பண்ண வேண்டியது மாட்டிக்கிட்டானுங்க.
தானாவே
சரி, இப்போ நான் இங்க வர்றேன் நான். ஆக இந்த அப்ப இருக்கிறப்போ அவர் கேட்கறாங்க, என்ன என்ன பண்றீங்கன்னு கேட்கும் பொழுது, இது வந்து தபசு செய்யறதா, தபசுன்னா பசி தாகத்தை கட்டுப்படுத்துறது தான்.
எல்லோரும் கேள்வி கேட்கிறார்கள்.
ம்.
புண்ணிய பூமியில் உள்ள ரிஷிகளின் கடமை உலக நன்மை, உலக சந்தோஷத்துக்காக தபஸ் செய்வதுதான். அதை நான் செய்கிறேன். தபசுடன் உண்ணாவிரதம் ஏன் என்று நீங்கள் கேட்கலாம். இதனால் முன்பிறவி மு- அஹ் முன்பிறவி தீயவினைகள் அழியும். வேறு எந்த சுய வேறு எந்த சுய லாபத்துக்காகவும் நோக்கத்துக்காகவும் இல்லை. நான் வைணவ தர்மத்திலிருந்து ஒரு ஜைன சா சாதுவால் ஈர்க்கப்பட்டு தீட்சையை பெற்று பிற்பாடு துறவியான. முதல்ல வந்து வைணவத்திலிருந்து இருக்கான். என்னது? வைணவம்.
வைணவ. ம்.
வைணவம்னா இந்த யார் திருமாலை கும்பிடுறது. என்னது? திருமாலை கும்பிடுறது. இந்த யார் திருமால்?
திருமணம்.
ஆஹ் திருப்பதி திருப்பதி திருமால்.
ஆ. திரு- ஆ.
அந்த மாதிரி இந்த பழக்கத்திலிருந்து ஒரு சமண முனி சொல்லி நான் அதுக்கு மாறிட்டேங்கிறாரு. என்னது?
சமண முனி சொல்லி இதுக்கு மாறிட்டேன்.
அப்ப வைணவத்திலிருந்து எங்க போறீங்க? சமணத்துக்கு போறீங்க. சரியா?
ம்.
அப்ப அஹ் எவ்வளவு தூய்மையா வாழ்க்கை வாழ்ந்திருக்கேன்.
ஆமா.
தர்மஸ்தலம் என்ன பண்ணிருக்காரு படுபாவிங்க? ஆ?
ம்.
இந்த முனிவருடைய இந்த முனிவருடைய அஹ், இந்த முனிவருடைய வாழ்க்கையினை எடுத்துக்காட்டுல வாழ்ந்திருக்கோம் அந்த தர்மஸ்தலம். ஆ?
<coughs> ஆமா.
உங்க ஊர்ல ரெண்டு நிகழ்ச்சி நடக்குது. ஒருத்தர் வந்து முன்னூத்தி அறுபத்தி நாள் உண்ணா நோன்பு இருக்காரு. நீ என்ன நானூறு முன்னூத்தி அறுபத்தி கொலை பண்ணியிருக்க. என்னடா படுபாவி.
நானூறு நாள் முன்னூத்தி அறுபத்தைந்து நாள் உக்காந்துக்கிறாரு, விரதம் இருக்கிறாரு.
ஆ, ஆ.
இவரு நானூறு கொலை பண்ணி நானூறு கொலை பண்ணினுக்கிறாரு.
என்ன கொடுமை பாருங்க.
கற்பழி.
அது ஒருத்தன் பண்ணியிருக்க முடியாதுங்க. குறைஞ்சது பத்து பத்து பதினஞ்சு இருபது முப்பது பேர் பெரிய கூட்டம், பயங்கரமான ஒரு கிரிமினல் கூட்டம்.
கூட்டம். ஆமா. சரி. சரியான கூட்டமே இருக்கிறாங்க.
அதுக்கு அடுத்த ஒரு நூறு பேர் இருப்பாங்க அப்படிதான் நினைக்கிறேன். கொடூர ஆயுதங்கள், கொடூர ஆசிட், கொடூர துப்பாக்கி, தொடு- கொடூர கொலைக்கருவிகள், கொடூர
ம். கொலை கருவிகள்.
கொடூர கொலைக்கருவிகள், கொடூர ஆசிட், நைட்ரிக் ஆசிட். சா நைட்ரிக் ஆசிட்ல பயங்கர ஏன் தொட்டா அப்படியே அப்படியே ஆழமா பொத்துட்டு போயிடும். என்னது?
ஆழமா பத்துட்டு போயிடும்.
நகையவே கரைச்சி எடுத்துரும். நகையை கரைச்சி எடுத்துரு. தங்க இதெல்லாம் போட்டு கரைச்சி ஆவியா மாத்திரும். ரொம்ப கொடூரம் நைட்ரிக் ஆசிட், ரொம்ப கொடூரம். விற்கவே கூடாது. சட்டப்படி விற்க கூடாது. சட்டப்படி
விற்க கூடாது.
சர்டிபிகேட் இல்லாம கொடுக்க கூடாது. சர்டிபிகேட் இல்லாம நீ என்ன டியூட்டில இருக்கிற, எதுக்காக டைலூட்டடே கொடுக்க மாட்டாங்க.
ம்.
நீர்த்து போன நீர்த்து போன ஆட்டி ஆசிட்டே கொடுக்க மாட்டாங்க. இதுல ரூல்ஸ் இருக்கு. சும்மா எல்லாரும் ஆசிட் வாங்கிட்டு போக முடியாது. ஜெயலலிதா இருந்த பொழுது ஜெயலலிதா அட்டகாசம், கொஞ்சம் அட்டகாசம் அந்த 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 பஜாரி ஜெயலலிதா அமை- அமை- அமைச்சரா இருக்கிறப்போ ஐஏஎஸ் அதிகாரி மேலே ஐஏஎஸ் ஊத்த சொன்னான். ரொம்ப கொடூரம் பிடிச்சவ ஜெயலலிதா.
ஆ.
கொடூர கொலைகாரி. என்னது?
கொடூர கொலை.
கொலை. ஜெயலலிதாவே கொலைகாரிங்க. ஜெயலலிதாவே
ஆ. கொலை செய்யறவங்க.
கொடூர கொலை, சாதாரண கொலை இல்ல, கொடூர கொலை செய்யறவ.
ஆ.
அவரே ஆசிட் கலாச்சாரத்தை கண்டு ஆசிட் கலாச்சாரம் ரவுடிகளுக்கு கொடுத்து ஆசிட் ஊத்த வைக்க வேண்டியது.
ம்.
ஒரு ஐஏஎஸ் அதிகாரி மேல ஊத்துனா இல்ல, அந்த சுப்பிரமணிய சாமி கூட உடனே சுப்பிரமணிய சாமிக்கு சுப்பிரமணிய சாமி இருந்தாரு பிஜேபி சுப்பிரமணிய சாமி,
ஆமாங்க.
அந்த அம்மாவுக்கு உதவியாளர் இருந்தவர் தான் அந்த ஒரு அம்மா பேரு. அந்த அம்மா ஐஏஎஸ் அதிகாரி. ஐஏஎஸ் அதிகாரி இவன் என்னென்ன தப்பு பண்றாங்க அவ வெளியிட்டாங்க.
ம்.
அந்த கோபத்துல ஆஹ் அதுக்காக அந்த வழக்கே அப்படியே மூஞ்சியே செதஞ்சு போச்சுங்க.
அதுக்காக ஊத்துறது.
அப்படியே மூஞ்சியே.
செதந்து போகுது.
ஐஏஎஸ் அதிகாரி டியூட்டியில் இருக்கிறா. என்னது டியூட்டியில் இருக்கிறா
அவங்கள சும்மா எப்படிங்க விடுறாங்க? அவங்களுக்கு தெ- இதான்
பாருங்களேன். ம் அவ நேரடியா ஊத்தாம ஆளை வச்சு ஊத்தி இருக்கா. என்னது?
நேரடி ஊத்தமா?
ஆஹ் அது கூலி கூலி கூலிப்படை. என்னது கூலிப்படை?
அவனுக்கு ஒரு செட்டில்மெண்ட்டு, உனக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட் போ.
ஆஹ் யாருன்னு கண்டுபிடிக்க முடியாது. கூலிப்படை, முன்வீதாரம், இப்படி எல்லாம் கடைசியில இன்ன வரைக்கும் கண்டுபிடி இருபத்தஞ்சு கடைசியில அவன் செத்தே போயிட்டான். அவளே அப்படியே அப்படியே இந்த மூஞ்சி அப்படியே பா- இதுக்கே அவ பேரு என்னமா கீதாவே என்னமா பேரு நான் பார்த்திருக்கோம். சரி, இதெல்லாம் என்ன காரணம்? இந்த உணவு பண்ற வேலை தான்.
ம்.
என்னது உணவு பண்ற வேலை தான்.
ம்.
கொழுப்பு திங்கிறவ, நல்ல நெய் திங்கிறவ ஜெயலலிதா தின்னு தின்னு காலையில அழுகி போய் கடைசியில சித்திரவதை போட்டு செத்து போனான். என்னது
சித்திரவதை? ஆமாங்க, ரொம்ப சித்திரவதை தான்.
இப்ப புரியுதுங்களா? அப்ப உணவு என்னெல்லாம் பண்ணுது பாருங்க. சரியா? மறுபடியும் இரவு பேசுவோம். நன்றி.
எவ்வளோ பணம் இருந்தாலும் இல்லை. ஐயா, நான் இப்போ வந்தது என்னன்னா, இப்போ நான் ஒரு மூன்றரை மணி வரைக்கும் தாக்கு கொஞ்சம் மயக்கமாக வந்தது. பேரிச்சம்பழம் ஒரு நாலு சாப்பிட்டேன்.
ம் ம்
அது அதுக்கு தான் சொல்லலான்னுட்டு.
பரவாயில்ல. இப்ப மணி அஞ்சாவது, நாலரை ஆச்சு. இப்ப லெமன் டீ வீட்டுக்கு போயாச்சா?
வீட்டில் தான் இருக்கேன், நான் வெளியே போகல இன்னைக்கு. ஏன்னா கொஞ்சம் டயர்டாகவே இருந்துச்சு, அதனால.
அப்ப நீங்க பரவாயில்ல. இப்ப ஆமா, டயர்டு வரும், டயர்டு வரும், ஒண்ணும் பயப்பட தேவையில்லை.
ம்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப நீங்க எலுமிச்சை மலை இருந்ததுன்னா புளிஞ்சு ஒரு ஒரு எலுமிச்சை பழத்தை புளிஞ்சு இரநூறு மில்லி தண்ணி, இரநூறு மில்லி தண்ணி,
ஆ. ம்.
கொஞ்சம் டீ தூள் போடுங்க.
ம்.
ஒரு அரை ஸ்பூன் டீ தூள் போட்டு அதில் கொதிக்க வைங்க. புரியுதா?
ம்.
அதுல ஒரு எலுமிச்சத்தை புளியுங்க.
ம். ம்.
அப்புறம் என்ன நாட்டு சக்கரை வச்சிருக்கீங்களா? அஸ்கா சக்கரை, நாட்டு சக்கரை, வெள்ளை சக்கரை என்ன வச்சிருக்கிறீங்க?
இருக்கு இருக்கு, நாட்டு சக்கரை இருக்குங்க.
சரி, அதை கொஞ்சம் போட்டு கல கலக்கி அதில் சூடா சாப்பிடுங்க.
வெல்லம் இருக்கு.
சரியா?
ம். சாப்பிட்டு என்ன பண்ணலாங்க?
அமைதியா விட்டுருங்க. அந்த விஷமெல்லாம் கீழே நல்லா ஜில்லுன்னு இருக்கு, நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும், சாப்பிடுங்க. நான் இனிப்பு புளிப்பு ரெண்டு சமமா இருக்கணும்.
ம்.
இனிப்பு புளிப்பு நல்லா இருக்கணும். இனிப்பு புளிப்பு சமமா இருக்கணும்.
சமமாக இருக்கும்.
ம் சாப்பிட்டு முடிங்க.
ம்.
மறுபடியும் எட்டு மணி ம- பத்து மணிக்கு பேசலாம். இரவு எட்டு மணிக்கு, ஏழு மணி எட்டு.
ம்.